ஸோ இந்த காய்கறிகளை, நான் சொன்ன காய்கறிகள் சுரக்காவாகட்டும், பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், கோவக்காய், வாழைத்தண்டு, கீரை வகைகளில் நான் உங்களுக்கு 2 கீரை சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஒரு இன்டேக் பேசிஸில் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கிட்னி எப்போவுமே ஃபங்க்ஷனிங் சூப்பராக இருக்குங்க. உங்கள் உடம்புல அந்த யூரியா கிரியேட்டினின் அளவு எப்போவுமே நார்மலாக இருக்கும். இன்கேஸ் அதிகமானாலும் இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பிளான்ட்டு கரெக்டாக சர்வீஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. நம்ம உடம்புல ஒரு மிகவும் ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னு சொன்னிங்கன்னா கிட்னியை சொல்லலாம். தமிழில் சிறுநீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறுநீரகத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சொன்னால் கழிவு தொழிற்சாலை. இந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை பக்காவாக நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தால் தான் அந்த ஃபேக்ட்ரி கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகிட்ருக்கும். ஸோ அதை எப்படி ப்ராப்பராக ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு முன்னாலேயே எப்படி சேஃபாக அதை மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இந்த வீடியோ. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இதனோட முக்கியமான ஃபங்க்ஷன் ஒரு 5 ஃபங்க்ஷன் நம்ம உடம்புக்கு செய்யுதுங்க. என்னென்ன செய்யுதுங்கிறத பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம உணவு சாப்பிட்றோம். அந்த உடலில் உள்ள சத்துக்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையானதெல்லாம் எடுத்துட்டால் பேலன்ஸ் வந்து கழிவுகளாக வருது. அந்த கழிவுகளில் மிக முக்கியமான கழிவுகள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா யூரியா, இன்னொன்று பார்த்திங்கன்னா கிரியேட்டினின். இந்த 2 கழிவுகளை டிஸ்போஸ் பண்ணக்கூடிய முக்கியமான வேலையை இந்த ஃபேக்ட்ரி, இந்த பிளான்ட்டு, இந்த கிட்னி தான் வேலை செய்யுது. அதனால தான் பாருங்கள், கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா டெஸ்ட் எடுப்பாங்க. யூரியா கிரியேட்டினின் அளவு அதிகமாச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னாங்க, யூரியா அப்படின்னு சொன்னிங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8லிருந்து 24 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அளவு இருக்கணும். பெண்களுக்குன்னா ஒரு 6லிருந்து 21 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருக்கணும். இது வந்து நார்மல் அளவு. இதை விட அதிகமாச்சுன்னா கிட்னியில் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறாங்க. அதே மாதிரி கிரியேட்டினின் அப்படிங்கிறது அது ஒரு கழிவு. அது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு 0.6லேருந்து 1.2 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர், அதே பெண்களுக்குன்னா 0.5லேருந்து 1.1 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர். இதுதான் அளவு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த நார்மல் அளவுலேருந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ப்ராப்பராக அந்த வேஸ்டேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணால் அந்த யூரியா அந்த கிரியேட்டினின் அளவை நார்மலாக மெயின்டைன் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் சொல்லிட்டேன், இந்த கிட்னி இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு ஃபஸ்ட்டு கழிவுகளை யூரியா அண்டு கிரியேட்டினினை சூப்பராக கிளியர் பண்ணுறதுக்கு பயன்படுது. ரெண்டாவது விஷயம், இந்த கிட்னியோட ரெண்டாவது ஃபங்க்ஷன் என்னன்னாங்க, நம்ம உடலினோட உள்பகுதி பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் ஸ்டேட்டில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. அந்த லிக்விட் ஸ்டேட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கிட்னி ப்ராப்பராக என்ன தண்ணி தேவையோ எக்ஸ்ட்ரா தண்ணியை வேஸ்டேஜாக நமக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறது. ஸோ அந்த லிக்விட் ஸ்டேட் ஆஃப் பாடியை வந்து மெயின்டைன் பண்ணுறது இந்த கிட்னி தான். மூணாவது அட்வான்டேஜ் என்னென்னாங்க, நம்ம உடம்புல உப்பு ப்ளஸ் பொட்டாசியம் அதனோட அளவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது இந்த கிட்னி தாங்க செயல்படுத்துது. ஓகேங்களா? நாலாவது விஷயம், நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தினுடைய ப்ரெஷர், அந்த அளவு சமமாக எந்த அளவு இருக்கணுங்கிறத மெயின்டைன் பண்ணக்கூடிய ஹார்மோனை டெவலப் பண்ணுறதும் இந்த கிட்னி தான். இந்த ஃபேக்ட்ரி, இந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு தான் கரெக்டாக அந்த ஹார்மோனை இன்டியூஸ் பண்ணுது, ப்ரொடியூஸ் பண்ணுது. அஞ்சாவது விஷயம், நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அந்த ரெட் பிளட் செல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இரத்த சிவப்பு அணுக்கள். நமக்கு என்ன தேவையோ அதை கிரியேட் பண்ணக்கூடிய ஹார்மோன்களை டெவலப் பண்ணுறதும் இந்த கிட்னி தான். இந்த 5 ஃபங்க்ஷனை சூப்பராக செய்துங்க. இந்த 5 ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா இந்த 5 ஃபங்க்ஷன் இழந்துட்டோம்னா பாடியில் ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட் ரோலே நமக்கு டிஸ்பிளே பண்ணல, வேலை செய்யலைங்கிற போது தான் அந்த டயாலிசிஸ் அப்படின்னு பண்ணுறாங்க. டயாலிசிஸ்ங்கிறது ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். அதாவது கிட்னியில் வந்து அந்த யூரியா, அந்த கிரியேட்டினின் அளவு ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அவேர்னஸாக இதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உணவு வகைகளை நீங்கள் செயல்படுத்தினாலே 100% நீங்கள் இதிலேருந்து, இந்த கிட்னி இஷ்யூஸ்லேருந்து தாராளமாக வெளியில் வரலாம். ஓகேங்களா? அடுத்தது, சரி சார், இந்த கிட்னி இஷ்யூ எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு லேசாக ஒரு தலைச்சுற்றல் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, ரொம்ப லேசான ஒரு தலைச்சுற்றல் இருக்கும். உணவு வந்து பிடிக்கவே பிடிக்காது, உணவு சாப்பிட்ணுன்னாலே ஒரு வெறுப்பு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃப்ளமேஷன், பாதத்தில் அங்கங்கே வீக்கம் இருக்கும். அப்படி அழுத்துனீங்கன்னா அப்படியே புஷ்ஷுன்னு அழுந்தும். ஸோ உடம்புல வீக்கம் இருக்குன்னு உடனே ஸ்கின்ல அலர்ஜி, அது அலர்ஜின்னு சொல்லி மாத்திரையெல்லாம் சாப்பிடாம நம்ம யூரின் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டெஸ்ட் பார்த்துக்குங்க. யூரியா அந்த கிரியேட்டினின் அளவு கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சொட்டிங் ஆகும், வியர்வை ரொம்ப அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின்ல அலர்ஜிக்கல் இஷ்யூஸ் வரும். ஸ்கின்ல பார்த்திங்கன்னா தேவையில்லாத அலர்ஜிக்கல் இஷ்யூ வரும், பிம்பிள்ஸ் வரும், ஸ்கின்ல அங்கங்கே டாட் டாட்டாக வரும். அதெல்லாம் அதிகமாகும் பொழுதே நமக்கு கிட்னியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட யூரினோட ஃப்ளோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நுறையாக வரும், ஃபோமியாக வரும், அதுவும் ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பேக் பெயின், இடுப்பு பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சதுன்னா உடனே டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கிட்னியில் சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இயற்கை வழிமுறைகளை, வீட்டு வழிமுறைகளை என்ன செயல்படுத்தலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடுங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் சிம்டம்ஸ். ஜென்ரலாக தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம உடம்புக்கு புரோட்டீன் சத்து அவசியம் தேவைங்க.
ஒரு 50 கிலோ வெயிட் இருக்கிறேன்னா 50 கிராம் பெர் டே புரோட்டீன் அவசியம் தேவை. ஓகேங்களா? அது நீங்கள் கரெக்டாக எப்போ எடுத்துக்கலையோ அப்போ உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் வந்துடும். டயபெட்டிக்ஸ் வந்தோடனே பிபி வந்துடும். பிபி வந்தோடனே கிட்னி ஃபெயிலியர் ஆகும். கரெக்டுங்களா? இதெல்லாம் ஒரு சீக்வன்ஸ். அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் அந்த புரோட்டீன் அளவு கம்மியாக இருந்தால் போதும். நல்லா புரியுதுங்களா? அதனால் புரோட்டீனால் உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகலை, நீங்கள் சரியான புரோட்டீன் உடம்புல எடுத்துக்காதனால உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, அதனால் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அந்த ஸ்டேட்டில் நீங்கள் எப்பவும் சாப்பிட்ற புரோட்டீனை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி சார், இந்த யூரியா இந்த கிரியேட்டினின் அளவை வந்து ப்ராப்பராக நான் மெயின்டைன் பண்ணணுன்னா எதை எதை நான் அவாய்ட் பண்ணணும்? முக்கியமாக அவாய்ட் பண்ண வேண்டியது வந்துங்க பேக்கடு ஃபுட்டு. இந்த packed food, outside food, hotel food, juice, packed juice, chips, காரம், சீஸு, இந்த மாதிரி வெளியில் என்னென்ன சாப்பிட்றீங்களோ எல்லாத்துலேயுமே அந்த பொருள் கெடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு உப்பு அதிகமாக சேர்த்திருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அதனால் other side food, packed item food, hotel food, chips, முறுக்கு, இந்த மாதிரி பேக்கடு ஐட்டம் அவுட் சைட் ஃபுட்டை உப்பு அதில் அதிகமாக இருக்குங்கிறதுனால அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது விஷயம் நான்வெஜ். ஒன்ஸ் உங்களுக்கு இந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்குங்கும் பொழுதே அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ரெண்டாவது உப்பு, உங்கள் உணவு வகையில் உப்பை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, புளியை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, கீரை வகைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. என்ன கீரை வகைகள் சாப்பிட்ணுங்கிறது நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். பட் கிட்னி ஃபெயிலியராக இருக்குங்கும் பொழுது இந்த 5 பொருளை இமீடியட்டாக கொஞ்சம் கம்மி பண்ணிட்டிங்கன்னா நம்மளோட ஹெல்த் ரொம்ப நார்மலாகும். அந்த யூரியா அந்த கிரியேட்டினின் அளவு வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வருங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. சரி, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நான் செயல்படுத்தலான்னு ஒரு 6 வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க. 100% செயல்படுத்துங்க. உடம்பு நல்லா இருக்கும் பொழுதே இந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியரே ஆகாது. இன்கேஸ் அந்த பார்டரை விட்டு மேலே போனாலும் இந்த உணவு முறைகளை நீங்கள் ரெகுலராக இன்புட் பண்ணிங்கன்னா டயாலிசிஸ் ஸ்டேட்டுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு சொல்யூஷன் எல்லாருக்குமே தெரியும், வல்லாரைக்கீரை கிடைக்கும், கேட்டு பாருங்கள். வல்லாரைக்கீரை, அப்புறமா பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், நாட்டு வெள்ளரிக்காயாக இருந்தால் ரொம்ப நலம். அப்புறம் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய்னா ரிட்ஜ் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வல்லாரைக்கீரை ஒரு 2 பிடி எடுத்துக்கங்க, வெள்ளரிக்காய் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கங்க, இல்லை ரொம்ப பெருசாக இருந்தால் பாதி எடுத்துக்கங்க, பீர்க்கங்காய் ஒரு பாதி எடுத்துக்கங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க, ஃபில்டர் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு 5 சொட்டு 6 சொட்டு லெமன் ஃப்ளேவரை போட்டுக்குங்க. தேன் வேணும்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஓகேங்களா? தேன் இல்லாமையும் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இந்த ஜூஸை வந்து வருஷத்துக்கு ஒரு மாதம் சாப்பிட்டா போதும். நல்லா புரியுதுங்களா? இது வந்து நம்மளோட அந்த கிட்னி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு அந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரி வருஷத்துக்கு எந்தாவது ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து ஒரு 30 நாள் கண்டினியூஸாக எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிங்க. நீங்கள் வேணால் செயல்படுத்தி பாருங்கள். இது எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. ஜஸ்ட்டு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களோட கிட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, கீரை ஏற்கனவே நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் முக்கிரட்டை கீரை கிடைக்கும், கடையில் கேட்டால் கூட உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. இல்லை கிராமத்து சைடில் இது நிறைய கிடைக்கும். இந்த கீரை இமேஜ் பாருங்கள், அங்கங்கே வளர்ந்து கிடைக்கும். தாராளமாக நீங்கள் இதை கலெக்ட் பண்ணி சாப்பிட்லாம். முக்கிரட்டை கீரை, வெந்தயக்கீரை வாரத்துக்கு ஒரு 2 நாள் எடுத்துக்கங்க. சூப்பாக எடுத்துக்கங்க, கூட்டாக எடுத்துக்கங்க, பொரியலாக எடுத்துக்கங்க, குழம்பா எடுத்துக்கங்க. இந்த 2 கீரையை வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. உங்களோட பிளான்ட் வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணாவது விஷயம், சிறுநெரிஞ்சில் செடி. நிறைய பேருக்கு தெரியும். இந்த சிறுநெரிஞ்சில் செடி வந்து பார்த்திங்கன்னா அதனோட இலை, பூவு, காய், வேர் எல்லாமே சூப்பரான மருத்துவ குணம் உடையது, சூப்பரான மூலிகைங்க. இந்த சிறுநெரிஞ்சில் செடி இருந்தால் ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. நல்லா ஒரு ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். சிம்மில் வச்சு பாயில் பண்ணுங்கள். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க, மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு வந்த உடனே குடிக்கிறப்ப தேன் ஒரு ஸ்பூன் கலந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட்டு 21 டேஸ் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சு பாருங்கள். சிறுநீரகத்தில் ஏதாவது ஸ்டோன் பிளாக்காக இருந்தாலும் கிளியர் ஆகிடும். சிறுநீரகத்தினோட ஃபங்க்ஷனிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கால் பிளீடர்னு சொல்லுவாங்க, அதாவது பித்தப்பை, அதில் ஏதாவது கல் இருந்தாலும் 100% கிளியர் பண்ணிடும். செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது விஷயம், பிரண்டை. பிரண்டை துவையல் வாரத்துக்கு ஒரு 2 நாள் எடுத்துக்கங்க. உப்பு, புளி, காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கங்க. இந்த பிரண்டை துவையல் நம்ம ஃபேக்ட்ரியை ரொம்ப சூப்பராக ஃபங்க்ஷனிங் ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுக்கும். அஞ்சாவது விஷயம், கள்ளிப்பழம் எல்லாருக்கும் தெரியுங்களா? கிராமத்தில் கேட்டு பாருங்கள், இல்லை உங்கள் பெரியவங்களை கேளுங்க. கள்ளிப்பழம்லாம் இன்றைக்கி யாருமே சாப்பிட்றதில்ல. டெய்லி ஒரு பழம் சாப்பிட்லாங்க. இந்த கள்ளிப்பழம் தான் வந்து இந்தியன் ஃபிக் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. தாராளமாக எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூரியா, கிரியேட்டினின் அளவை அந்த கிட்னி ஃபங்க்ஷனுங்க டாக்ஸிக்கை சூப்பராக கிளியர் பண்ணும். ஓகேங்களா? இந்த கள்ளிப்பழம் கிடைக்காதவங்க அத்திப்பழம் சாப்பிடுங்க. ஏன்னா அத்திப்பழம் கொஞ்சம் காஸ்ட்லியானது. எனக்கு தெரிஞ்சு நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கிறோன்னா கள்ளிப்பழம் நமக்கு கிடைக்குது. அதனால் கள்ளிப்பழம் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்காதவங்க அத்திப்பழம் சேர்த்திங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியன் ஃபிக் ஃப்ரூட் கள்ளிப்பழம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளிநாட்டில் இருந்தால் நமக்கு இம்போர்ட் ஆகுது. நம்ம உள்ளூர்லங்கும் பொழுது விளைச்சல் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் அத்திப்பழம் இருந்தாலும் சாப்பிட்லாம். கள்ளிப்பழம் ரொம்ப சிறந்தது. சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட ஃபேக்ட்ரி மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை பக்காவாக செயல்படுத்தும். ஆறாவது விஷயம், அதாவது இந்த கிட்னி, இந்த ஃபேக்ட்ரி ரொம்ப காலத்துக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் சூப்பராக மெயின்டெனன்ஸ் பக்காவாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் சொல்கிற உணவு முறைகளில் இந்த காய்களை அவசியம் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு காய் சுரக்காய்.
நாட்டு சுரக்காயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாட்டில் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டு சுரக்காயில் 90% தண்ணி தான் இருக்குது. அது இல்லாமல் என்னென்னா அந்த கிட்னியை வந்து கிட்னியில் இருக்கிற கழிவுகளை சூப்பராக கிளியர் பண்ணிடும். அதனால் சுரக்காய் அவசியம் உங்கள் உணவில் சேர்த்திக்குங்க. ரெண்டாவது பீக்கங்காய், ரிட்ஜ் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பீர்க்கங்காயும் நீங்கள் சேர்த்திக்குங்க. இந்த பீர்க்கங்காயில் என்னென்னா சோடியம் கம்மியாக இருக்குது, பொட்டாசியம் கம்மியாக இருக்கிறது. கிட்னியை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வச்சுக்கும். ரெகுலராக நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். மூணாவது புடலங்காய், ஸ்னேக் கார்ட். நாட்டு புடலங்காயாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இந்த புடலங்காய் என்ன பண்ணுதுன்னா ஸ்டோன் வராமல் பார்த்துக்கும். ஓகேங்களா? நம்ம கிட்னியை வந்து அந்த யூரிக் ஆசிட் இருக்கு இல்லைங்க, அதனோட ஃப்ளோவை கரெக்டாக மெயின்டைன் பண்ண வச்சுக்கும். அதனால் புடலங்காய் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கங்க. பாகற்காய், பிட்டர் கார்டு. பாகற்காய் வந்து நம்ம கிரியேட்டினின் அளவை வந்து நார்மலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம பிபியும் அலைன் பண்ணுறதுனால பாகற்காய் ரெகுலராக உங்கள் ஃபுட் ஆக்டிவிட்டீஸில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோவக்காய், ஐவி கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவக்காய் வந்துங்க கிட்னியோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம பிளட்டு சுகர் லெவலையும் கரெக்டாக வச்சுக்கும். கிட்னியோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறது முதல் காய் இந்த கோவக்காய். ரெகுலராக நீங்கள் இதையும் இன்டேக் எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடித்தா யூரினில் இருக்கிற அந்த கிட்னியில் இருக்கிற ஸ்டோனே கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க உண்மை. ஸோ இந்த வாழைத்தண்டு நீங்கள் பொரியலாவோ இல்லை கூட்டாவோ இல்லை உங்கள் உணவில் ஒரு பங்காக நீங்கள் எடுத்துக்கங்க. இது என்னென்னா நம்மளோட யூரின் ஃப்ளோவை வந்து கரெக்டாக வச்சுக்கும், அலைன்மெண்ட் பண்ணி வச்சுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டோன் ஏதாவது ஃபார்ம் ஆகியிருந்தாலும் இமீடியட்டாக கிளியர் பண்ணிடும். ஸோ இந்த காய்கறிகளை நான் சொன்ன காய்கறிகள் சுரக்காவாகட்டும், பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், கோவக்காய், வாழைத்தண்டு, கீரை வகைகளில் நான் உங்களுக்கு 2 கீரை சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஒரு இன்டேக் பேசிஸில் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அந்த வேஸ்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கிட்னி எப்போவுமே ஃபங்க்ஷனிங் சூப்பராக இருக்குங்க. உங்கள் உடம்புல அந்த யூரியா கிரியேட்டினின் அளவு எப்போவுமே நார்மலாக இருக்கும். இன்கேஸ் அதிகமானாலும் இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பிளான்ட்டு கரெக்டாக சர்வீஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். ஏன்னா இந்த டயாலிசிஸ்ங்கிறது ஒரு கொடுமையான ப்ராசஸ்ஸுங்க. அந்த ப்ராசஸ்க்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஏற்கனவே என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அந்த சிம்டம்ஸ் வரும்பொழுதே இந்த இன்புட்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கிட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிளான்ட்டை சூப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நலமான தலைப்பில் சிறப்பாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.